யார் என்ன எப்படி வேணாலும் மாறட்டும், எதிராக செயல்படட்டும், கவலையே படாம இருதயத்துக்குள் இருக்கிற ஆண்டவர் இயேசுவை கனப்படுத்தி மகிமைப்படுத்தி வாழ்ந்து கொண்டே இருங்க. நீங்க ஜெயிப்பீங்க. ஜெய கிறிஸ்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பாராக. பிரியமானவர்களே, நல்லவராகிய இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. சங்கீதம் இருபத்தி ஏழு மூன்றிலே, எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. அன்பு உறவுகளே, யார் வேணாலும் எப்படி வேணாலும் எப்படிப்பட்ட திட்டங்களோட நமக்கு எதிராய் கடந்து வந்தாலும் பயப்படக்கூடாது. இன்னைக்கு உங்க பயம்தான் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கை இழக்க வைத்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு உண்டான பயம்தான் விசுவாசத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்க வைத்து கொண்டே இருக்கிறது. நீங்களும் நானும் ஒன்றை நம்ப வேண்டும், நம்மோடு கூட இருக்கிறவர் சேனைகளின் கர்த்தராய் இருக்கிறார். நம்மோடு கூட இருக்கிறவர் நமக்கான யுத்தத்தை செய்கிறவராக இருக்கிறார். ஆகவே நமக்கு எதிராக பெரிய பாளையமே இறங்கினாலும், பெரிய யுத்தமே நடந்தாலும் நம்முடைய இருதயம் கொஞ்சமும் பயப்படக்கூடாது. உங்கள் இருதயம் இனிமே பயப்பட வேண்டாம். உங்கள் இருதயம் இனிமே துவள வேண்டாம். எதை குறித்தும் கலங்காதீர்கள். ஜெய கிறிஸ்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பாராக. கவலைப்படாதீர்கள். இருதயம் சந்தோஷப்படட்டும். God bless you.